Welcome Tamil.
தற்போது கிரீன்லாந்து பிரச்சனை ஓய்ந்திருக்கக்கூடிய நிலையில மீண்டும் ஈரான் பிரச்சனையில் பதட்டம் தொட்டிக் கொண்டிருக்கிறது. ஆம், ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மீண்டும் சலசலப்புகள் ஆரம்பித்து அது ஒரு போரை நோக்கி நகர்ந்து விடுமோ என்று அச்சப்படும் அளவுக்கு, அல்லது மூன்றாவது உலகப் போரின் விளிம்பில் கொண்டு நிறுத்திவிடுமோ என்று அச்சப்படும் அளவிற்கு பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆம், ஈரானுடைய மத தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கோமேனியை கொலை செய்வதற்கோ அல்லது கடத்துவதற்கோ America திட்டமிட்டது என்ற ஒரு செய்தி வெளியானதும், அந்த ஈரானுடைய புரட்சி படையின் தளபதி கோமேனியை நோக்கி நீட்டக்கூடிய விரல்களை நாங்கள் வெட்டிவிடுவோம், கோமேனிக்கு எதிராக ஏதாவது நடைபெற்றால் ட்ரம்மை நாங்கள் எரித்து விடுவோம் என்றெல்லாம் அறிக்கைகள் கொடுத்த பிறகு அந்த ட்ரம் எனக்கு எதிராக ஏதாவது நடைபெற்றால், எனக்கு எதிராக என்னை படுகொலை செய்வதற்கு முயன்றால் ஈரானை நாங்கள் சுவடு தெரியாமல் அழித்து விடுவோம், அப்படி அழித்து விடுவதற்கான ஆணைகளை நான் பாதுகாப்பு படைகளுக்கு ஏற்கனவே வழங்கிவிட்டேன் என்று சொல்லி ஈரானை மிரட்டியிருந்தார். இப்படி இந்த ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மோதல்களும் வாக்குவாதங்களும் முற்றி வரக்கூடிய நிலையில அமெரிக்க அதிபர் தற்போது எங்களுடன் பலம் இருக்கிறது, எங்கள் படைபலத்தை நாங்கள் நிரூபணம் செய்வோம் என்று சொல்லிவிட்டு ஒரு மிதக்கும் தீவையே அமெரிக்காவிலிருந்து ஈரானை நோக்கி அனுப்பியிருப்பதாக செய்திகள் வருகிறது. மிகப்பெரிய விமானத்தை, போர் விமானங்களை சுமக்கக்கூடிய கப்பல், அந்த கப்பலுக்கு பாதுகாப்பாக 4 கப்பல்கள், அந்த கப்பல்களிலே பல போர் விமானங்கள் என்று பல்வேறு மிகப்பெரிய ஒரு படையே அமெரிக்காவிலிருந்து ஈரான் பகுதியை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதாக வரும் செய்திகள் கவலை அளிக்கிறது. போர் என்பது சந்தோஷமான செய்தி அல்ல. போர் எந்த பகுதியில் ஏற்பட்டாலும் அந்த பகுதி மக்களுக்கு அதன் செய்யும் பாதிப்பை ஏற்படுத்தும். ரெண்டு நாடுகள் மோதிக்கொண்டு அவர்கள் முடித்து விட்டாலும் அதனுடைய பாதிப்புகள் உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனையும் பாதிக்கக்கூடியது. அந்த அடிப்படையில போர் வராமல் இருப்பதற்கு அனைவரும் வேண்டுவோம். அதே சமயத்தில் இந்த போர் சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளையும் கவனத்தில் கொள்வோம். கத்தருடைய அமீர் குறிப்பிடுகின்ற பொழுது கூட வளைகுடா பகுதி பதட்டத்தில் தான் இருக்கிறது, ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் எப்போதும் பற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ட்ரம்மு உடனடியாக அடிப்பார் என்று சொல்வதற்கு கூட இல்லை. ஈரானை மிரட்டுவதற்கு, ஈரானை மிரட்டி சில பல ஒப்பந்தங்களுக்கு பணிய வைப்பதற்காக கூட இந்த காரியத்தை ட்ரம்ப் கையில் எடுத்திருக்கலாம். ஆக ட்ரம்ப் இப்படி நினைத்தாலும் கூட ஈரான் தற்போது அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புகளில் நாங்கள் எதற்கும் தயாராக இருக்கிறோம், எங்களுடைய வீரர்கள் பட்டனில் பொத்தானில் கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை அழுத்துவதுதான் பாக்கி. இந்த தடவை எங்களோடு எங்களை சீண்டினால் நாங்கள் யார் என்பதை உண்மையாக காட்டுவோம். இது ஒரு இஸ்ரேலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு போராகவும் இருக்கும் என்று ஈரானுடைய தரப்பிலிருந்து கூறப்பட்டு வருகிறது.